ஹாய் வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. சீரியஸ்லி சொல்கிறேன், ஹானஸ்ட்டாக அண்ட் ஹாட் ஸ்டார்லேயே அந்த பொசிஷன் கொஞ்சம் நகர்ந்து வந்திருக்காங்க. எப்பயுமே போய் ஹாட் ஸ்டாரில் பார்த்தோன்னா ஃபஸ்ட் பொசிஷன் அப்படின்னு ஒரு பெரிய சந்தோஷம் ஏற்படும். அதில் இப்போ கொஞ்ச நாளாக அப்படியே படிப்படியாக பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. அது ரொம்ப முக்கியம். ட்ராக்குமே டல் தான், ஓகேவா? சில இடங்களில் வந்து இன்னும் கொஞ்சம் வேகமாக இல்லை சம்திங் ஏதாச்சும் வேறு ஒரு பு புதிய ட்ராக் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். இன்றைக்கி தாத்தா வராங்க, பாட்டி வராங்க அப்படிங்கும்போது அது பழைய தொய்வு தான் இல்லையா? ஸோ இருந்தாலும் க வாழ்க்கைங்கும் போது இதெல்லாமே காட்டுறதா நம்ம கொஞ்சம் எக்ஸ்டெண்டாக நினைக்கிறோம். அது ஒரு முக்கியமான விஷயம். பாட்டி வழக்கம் போல் காவிரியை டார்கெட் பண்ணுறது, விஜய் ப்ரொடெக்ட் பண்ணுறது, அப்புறம் அவங்கள தனியாக அழைச்சிட்டு போனால் விஜய் அதில் தனியாக அழைச்சிட்டு போய் பேசுகிறாங்களா, அது சூப்பர். ஏன்னா நம்ம வீட்டில் எல்லாத்துக்கு முன்னாடி பேசாமல் இப்போ நம்ம வீட்டு ஆளுங்க அப்படின்ட்டு அவங்க தனியாக கூட்டிகிட்டு போகிறது அவங்களுக்கான மரியாதை தாத்தா பாட்டிக்கு. அதில் கதையமைப்பில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ரெண்டு மூணு இடங்கள் அதே மாதிரியே நடந்திருக்கு. இன்றைக்கான காட்சிகளில் ரொம்ப ஹைலைட் வந்து விஜயோட கையை காவேரி பிடிக்க கடிக்கிறதா. அது ஆல்ரெடி ப்ரமோவாகவும் பார்த்துட்டோம். ஸோ அதனால் எல்லா விஷயங்களும் நமக்கு முன்னாடியே தெரிஞ்சதுனால, மேபி முன்னாடியே தெரிஞ்சதுனால நமக்கு டல்லாகவும் இருக்கலாம். ஆனால் வந்து விஜயோட ஜாப்பு ஏதாச்சும் ஒரு அப் அப்கமிங்கில் அடுத்தடுத்து மூணு நகர்வுகள் இருக்கணும். ஆனால் அடுத்த வாரம் வந்து இந்த வளகாப்பு காட்சிகள் வரும். ஏன்னா இப்போ இவங்கெல்லாம் பேசிட்டு போனதில் இதை பற்றி பேசுவாங்க. ஸோ கங்கா அது பற்றி மூவ் பேசுகிறாங்க. ஓகே, அவங்களோட வியூ அவங்களுக்கு தனியாக வளகாப்பு வைக்கிறது அப்படிங்கிறது. ஸோ அடுத்த வாரம் வளகாப்பு அப்படிங்கிறனால ட்ராக் கொஞ்சம் டவுனில் தான் இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். பட் ஆனால் சீக்கிரம் அதெல்லாம் மீண்டு வருவாங்க டீம். இந்த வரக்கூடிய ஷெடியூல் இருக்கல ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க நம்பிக்கையோட இந்த வீடியோ வந்து விடைபெறேன். ஸ்டுடியோ.